காவேரி வீரம் எங்கும் நாகரீகம் தோன்றி மரவிய வரலாறு எங்கும் நாகரீகம் தோன்றி மரவிய வரலாறு எங்கள் நாட்டுக்கு பல கோடி மக்கள் வீடு எங்கள் நாட்டுக்கு நாடு ஈடு ஆரியம் சுமேரியம் திராவிடம் மங்கோலியம் ஆரியம் சுமேரி திராவிடம் மங்கோலியம் பல பல வாயினங்கள் எல்லாம் சேர்ந்து வாழும் நாடு பல பல வாயினங்கள் எல்லாம் சேர்ந்து வாழும் நாடு எங்கள் நாட்டுக்கு நாடு ஈடு பல கோடி மக்கள் வீடு எங்கள் நாட்டுச் சேர்ந்த நாடு ஈடு பௌத்தம் தந்த புத்தரும் இந்நாடு தமனம் தந்த மகாவீரர் அவதரித்த நாடு மிகு பௌத்தம் தந்த புத்தரும் இந்நாடு தமனம் தந்த மகாவீரர் அவதரித்த நாடு சைவம் வைணவம் பிறந்து வளர்ந்ததும் இந்நாடு சைவம் வைணவம் பிறந்து வளர்ந்ததும் இந்நாடு லோகாயகம் சாங்கியமும் சேர்ந்து வளர்ந்த நாடு சாங்கியமும் சேர்ந்து வளர்ந்த நாடு எங்கள் நாட்டு செந்த நாடு பல கோடி மக்கள் வீடு எங்கள் நாட்டு செந்த நாடு வீடு இத்தனை மதம் இத்தனை இனம் கலந்த எங்கள் நாட்டை ஒத்த இந்து நாடு என செப்புவது மடமை இத்தனை மதம் இத்தனை இனம் கலந்த எங்கள் நாட்டை ஒற்றை இந்த நாடு என செப்புவது மடமை காந்தி மகான் உயிர் பறித்த கயவரின் கூப்பாடு காந்தி மகான் உயிர் பறித்த கயவரின் கூப்பாடு சேர்ந்த எங்கள் மக்களிடம் எடுபடாது ஓடு சேர்ந்த எங்கள் மக்களிடம் எடுபடாது ஓடு எடுபடாது எடுபடாது ஓடு எடுபடாத